அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் மிக விரைவிலே முஹர்ரம் மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். அந்த முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பை பற்றி நாம் அறிந்து கொள்வது நம் மீது அவசியம். முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பை சகோதரர்களே உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள், ரமலானுடைய கடமையான நோன்புக்கு பின்னால் ஒரு சுன்னத்தான உபரியான நோன்பு இருக்குமேயானால், சிறந்த நோன்பு இருக்குமேயானால் அது முஹர்ரம் மாதத்துடைய நோன்பு தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணித்து காட்டினார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த மாதம் இருக்கிறதே அது அல்லாஹ்வுடைய மாதம் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கிறோம். எந்த மாதத்திற்கும் இந்த பெயரை சூட்டவில்லை. ஹதீஸ் ஷரீஃபிலே முஹர்ரம் மாதத்திற்கு அல்லாஹ்வுடைய பெயரு சூட்டப்பட்டிருக்கிறது. முஸ்லீம் ஷரீஃபிலே சஹியான ஹதீஸாக ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். நபிகள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமதான் மாதத்தினுடைய ஃபரதான நோன்புக்கு பின்னால் சிறந்த உபரியான நோன்பு இருக்குமே ஆனால் அது முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்பு தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மாதத்திலே அதிகமான நோன்புகளை வைப்பதற்கு நாம் அதிகமான நோன்புகளை நாம் வைப்பதற்கு ஆசைப்பட வேண்டும். அருமையான சகோதரர்களே, காரணம் என்னன்னு சொன்னால் ஷஹருல்லா அல் முஹர்ரம் அல்லாஹ்வோடு இணைத்து கொள்ள சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாதத்திலே அதிகமான நாட்கள் நோன்பு நோற்பது ஆசைப்பட வேண்டும். சக்தி உள்ளவர்கள், வசதி உள்ளவர்கள், வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த சுன்னத்தான நோன்பை அந்த நாட்களிலே அதிகமாக நோன்பு நோற்று அல்லாஹ் இடத்துல உயர்ந்த சவாபை பெறக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கிரல்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.